அனைவருக்கும் வணக்கம். நீலம் பண்பாட்டு மையத்தினுடைய வானம் கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்கிற நிகழ்ச்சியில் இயக்குனர் பா.ரஞ்சித் அவர்கள் பேசிய பேச்சுகள் சமூக வலைதளங்களை தாண்டி சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. என்ன பேசுகிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபியை உள்ள விட்டது யாரு? பிஜேபிக்கு சேரியில் இடம் இல்லை, சேரி மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, பொது சமூகத்தை பார்த்தா சேரி மக்களை கெட்டு போறாங்க, நீங்க தான் பிஜேபியை உள்ள விட்டீங்க, பிஜேபியை தடுத்திருக்க வேண்டிய கட்சிகள் என்ன பண்றீங்க, தலித்துக்கு என்று தனியாக ஒரு அரசியல் இருக்கக்கூடாதா, தலித்துக்கு அரசியல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பல விமர்சனம் வச்சிருக்காரு. ரஞ்சித் அவர்கள் இப்படி பேசலாமா, ரஞ்சித் அவர்கள் புரிதலற்று பேசுகிறார் என்று பல்வேறு விமர்சனங்களை திராவிடர்கள் வைத்துக் கொண்டிருக்காங்க. ரஞ்சித் பேசினது திராவிடர்களை குறித்தா, இல்லை யாரை பார்த்து அவர் பேசினாரு, எதற்காக இந்த வாதம் தொடங்கியது என்பதுதான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் பேசிய ஒரு நிமிடம் முப்பது நொடிகள் இருக்கக்கூடிய காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. அதுல திராவிடம், தமிழ் தேசியம், தலித்தியம் பேசக்கூடிய எல்லாருமே அந்த காணொலியை அவங்கவுங்க தரப்புல ஒரு நியாயத்தோடு பதிவு பண்ணாங்க. குறிப்பா தமிழ் தேசியவாதிகள் நிறைய ரஞ்சித் அவர்களுக்கு ஆதரவாகவும், திராவிடர்கள் ரஞ்சித்துக்கு எதிராகவும், தலித்திய ஆதரவாளர்கள் ரஞ்சித்துக்கு ஆதரவாகவும் இதில் பதிவு பண்ணியிருந்தாங்க. ரஞ்சித் அதில் என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, எங்களுக்குன்னு ஒரு அரசியல் நாங்கள் தனித்து பேசக்கூடாதா, அப்படி பேசுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, எங்களை பேசக்கூடாதுன்னு சொல்ற நீங்க இங்க பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்து சொல்லி பிஜேபி தானே உள்ள விட்டுருக்கீங்களே, பிஜேபி உள்ள வந்துருச்சு, அதுக்கு யார் பொறுப்பு, யார் காரணம், தடுத்திருக்க வேண்டிய நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய வேலை திட்டமே பிற்போக்குத்தனமானது. அதாவது பிஜேபியை, ஆர்எஸ்எஸ், சனாதனத்தை எதிர்ப்பதாக சொல்கிற உங்கள் வேலை திட்டம், உங்கள் வேலை திட்டம் யார் சொல்றாரு, யார் பிஜேபியை உள்ள விட்டாங்களோ, யார் பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்களோ, யாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்து ஆறு சீட்டு கொடுத்து அதில் நாலு சீட்டில் வெளில வச்சாங்களோ, யார் ஹெச் ராஜாவை சட்டசபைக்கு அனுப்புனாங்களோ, யார் சிபி ராதாகிருஷ்ணனை சட்டசபை பாராளுமன்றத்துக்கு அனுப்புனாங்களோ, யார் right man the wrong பார்ட்டின்னு வாஜ்பாயை கொண்டாடினாங்களோ, யார் இப்போது ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு தமிழ்நாட்டில் அனுமதி கொடுத்தாங்களோ, யார் மோடிக்கு வெள்ளக்கூட பிடிச்சாங்களோ, யார் ஆர்எஸ்எஸ் முகாமிடத்திற்கு தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்கள் கொடுத்தாங்களோ, யார் இந்தியாவுடைய புதிய கல்வி திட்டத்தை ஸ்ரீபள்ளிங்கிற பேரில் தமிழ்நாட்டில் திறக்க முன் வந்தாங்களோ, அவங்களைத்தான் அவர் அவர்னு சொல்றாரு.
இத்தனை ஆண்டுகாலம் அப்புறம் என்ன பண்ணீங்க? எப்படி பிஜேபி உள்ள வந்தது தமிழ்நாட்டுக்கு? யார் மூலமா உள்ள வந்தது? ஒரு சேரியில கூட இன்னும் உன்னால நுழையவே முடியலையே. எத்தனை ஓட்டு பிஜேபிக்கு சேரியில விழுந்திருக்கும்? பொது சமூகத்துல தானே இது மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த பொது சமூகத்தை சீர்படுத்த வேண்டியது யாரோட பொறுப்பு?
உங்கள் வேலை திட்டம் பிற்போக்குத்தனமானது, நீங்க பாரதிய ஜனதா கட்சியை உள்ள விட்டான்னு ரஞ்சித் அவர்கள் சொன்னாங்கல்ல, கொதிச்சுட்டாங்க திராவிடர்கள். அவர்கள் பாஜக மட்டுமா உள்ள விட்டாங்க, தொண்ணூறு விழுக்காடு எங்கள் கட்சியில இந்துக்கள் இருக்கார்கள் என்று சொன்னதும் இந்த திராவிட கூட்டம் தான்.
மகாவீரர் ஜெயந்திக்கு தமிழ்நாட்டில் கறிக்கடைகளுக்கு விடுமுறை விட்டதும் இந்த திராவிட கூட்டம் தான். சேலத்துல மாட்டுக்கறி விற்க தடை போட்டதும் இதே திராவிட கூட்டம் தான். உணவு திருவிழாவில் மாட்டுக்கறி பிரியாணி போடக்கூடாது என்று தடை போட்டதும் இந்த திராவிட கூட்டம் தான். நீலம் என்கிற அந்த அமைப்புக்கு மட்டும் புத்தக திருவிழாவில் அனுமதிக்கு பலகட்ட நெருக்கடிகளை கொடுத்ததும் இந்த கூட்டம் தான். வேங்கை வயல்ல மலம் கலந்தவர்களை ரெண்டாண்டு காலமாக கண்டுபிடிக்காமல் இருப்பதும், அந்த மக்கள் தேர்தலை புறக்கணித்த போதும் கூட அந்த மக்களின் பக்கம் நிற்காமல் இருப்பதும் இதே கூட்டம் தான். தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தர் திராவிடத்துக்கு எதிராக ஒரு இயக்கமோ ஒரு அரசியலோ ஒரு சித்தாந்தமோ ஒரு தனித்த கருத்தியலோ உருவாக்கினால் அந்த கருத்தியல் பேசக்கூடிய எல்லோரையும் சங்கிகள் என்று கேவலப்படுத்தக்கூடிய கூட்டமும் இந்த திராவிட கூட்டம் தான். அதனால தான் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை நீல சங்கின்னு சொல்றீங்க, அப்ப நீங்க யாரு? திராவிடத்துக்கு எதிராக, திராவிடத்துக்கு எதிராக இல்ல, திராவிடம் ஒரு கருத்தியல போயிட்டு இருக்கு. தலித்தியம் என்ற கருத்தியலை உருவாக்கி அந்த கருத்தியல்ல தமிழ் தேசியவாதியாக எனக்கு முரண் இருக்கலாம், அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், நாம் எல்லோரும் அண்ணன் தம்பிகள், நாம் தமிழர்களாக இணைவோம் என்பது என்னுடைய நிலைப்பாடாக இருக்கலாம். ஆனா அந்த தலித்திய கருத்தியல் பேசுவதற்காக அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸை உருவாக்கணும். அதுல அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுடைய அவங்களுடைய இலக்கியம் குறித்து பேசுறாங்க, அவங்களுடைய பண்பாடு குறித்து பேசுறாங்க, அவங்களுடைய கலாச்சாரம் குறித்து பேசுறாங்க, அவங்க எப்படியெல்லாம் இந்த இனத்துல புறக்கணிக்கப்பட்டார்கள், எப்படியெல்லாம் இருந்தா, எப்படி இருந்தோம், எப்படி யானோ, இப்படி எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? பாரஞ்சித்தை கடிக்கிற திராவிட ஹைனாக்கள், பா.ரஞ்சித் என்ன பேசிட்டார் அவருடைய படைப்புகள்ல, அவருடைய பேச்சுல? அவர் இந்த ஒரு மணி நேர காணொலியில ஒரு நிமிடம் முப்பது நொடிகள் மட்டும் தான் வைரலா இருக்கிறது. ஆனா அந்த ஒரு மணி நேர காணொலியை பார்த்த யாரும் பா.ரஞ்சித்தை விமர்சிக்க மாட்டார்கள். அதுல அவர் பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் ஊர்ல உடைய வாழ்வியல சொன்னார். என் ஊர்ல எங்க அப்பா ஊரு, எங்க அம்மா ஊரு, எங்க எங்க அப்பா ஊர்ல வந்து நான் வந்து சின்ன இடம் தான், சின்ன ஒரு ஐம்பது வீடு தான். அங்க நான் வந்து சாதி அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டேன். அங்க ஒரு திரௌபதி அம்மன் கோயில் திருவிழா வரும். அந்த திருவிழாவில் நாங்கள் கயிறு கட்டி உட்கார வைக்கப்பட்டோம். அப்போ எனக்கு ஒரு எனக்கு என்னன்னு புரியலை. ஆனால் தீ மிதிக்கிறது மேலே எனக்கு ஒரு பற்று இருந்துச்சு. திரௌபதி அம்மன் கோயிலில் தீ மிதிக்கிறதுல எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. எங்கள் குடும்பம் வந்து இந்து குடும்பம் தான், ஆனால் நான் மட்டும் சர்ச்சைக்கு போய்கிட்டு இருந்தேன். ஆனாலும் கூட எனக்கு வந்து கோவிலில் போய் தீ மிதிக்கணுன்ற ஆசை இருந்தது, காப்பு கட்டணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் என் ஊரில் நடத்தலை. ஆனால் எங்கள் அம்மா ஊருக்கு போகும்போது எங்கள் அம்மா ஊரில் எங்கள் தாத்தா தான் பெரிய ஆள். அங்கே நாங்களே என்ன பண்ணோம், ஒரு ஒரு சின்ன பசங்களாம் சேர்ந்து காப்பு கட்டணும். அப்புறம் வந்து நாங்கள் பசங்க காப்பு கட்டி மோளம் அடித்து ஊருக்குள்ளே போகும்போது எல்லாரும் கட்ட ஆரம்பித்தாங்க. அது ஒரு திருவிழாவாக மாறிச்சு. திருவிழாவாக மாறி நாங்கள் வந்து அப்புறம் ஒரு பெரிய விழாவை மாதிரி எடுத்து எங்களை வந்து கோயிலில் உட்கார வச்சு காப்பு கட்ட வச்சு குளிச்சு நாங்கள் தீ மிதித்தோம். இப்படி எங்களுக்கான அதிகாரத்தை, அதாவது இன்னொரு அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரத்துக்கு எதிரான எங்கள் அதிகாரத்தை நாங்களே உருவாக்கணும், அதை தான் அம்பேத்கர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்வியலை பதிவு பண்றார். அது மட்டும் இல்லாம தலித்திய இலக்கியம் பேசக்கூடியவங்க, தலித்திய படைப்பு குறித்து பேசக்கூடியவங்க, தலித்திய படைப்புகளை உருவாக்குறவங்க நான் தலித்தா இருக்கும்போது அதுல சின்ன சிக்கல் ஏற்படுது. எங்கள் வாழ்வியல எங்கள் கூட இருந்து முழுமையாக உணர்ந்து கொண்டு எங்களுடைய பார்வையில நீங்க படைப்புகள் எடுங்கன்னு சொல்றாங்க. இப்போ வெற்றிமாறன் போன்றவர்கள் வந்து நான் தலித்தா இருந்தாலும் தலித் சார்ந்த படைப்புகளை ஆகச்சிறப்பாக இருக்கிறாங்க. தலித்துடைய வழியை விடுதலையெல்லாம் தலித்துடைய வழி தான். தலித் மக்கள் தலித் மக்கள் ஆதி தமிழ் குடிகளுடைய வழி, பறைய சமூகத்துடைய வழி. சொல்ல போனால் வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய முன்னு முன்னத்தி ஏர்கள், முன்னோர்கள், ஆதிகள் எல்லாருமே பறையர்கள் தான். பறையர்ல தான் ஒட்டுமொத்தமான சமூக படைப்பு வந்துக்குது. குறவர், அதுக்கப்புறம் பறையர், அப்படிதான் வந்துக்குது. அது அது உண்மையோ, அதாவது என்ன இது வந்து கசப்பா இருக்கலாம், ஆனால் தான் நெசம் அப்படிங்கிற மாதிரி அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அப்போ வெற்றிமாறன் போன்றவர்கள் எடுக்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன குறைகள் வந்து மற்றவங்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிறத தன்னுடைய வழியாக, இப்போ நான் என்னை பற்றி ஒருத்தன் பேசுறான், என்னை பற்றி பேசுறது என்கிட்ட தெரிஞ்சுட்டு பேசு, இல்லை என்னை கேட்டு பேசு, என் கூட இருந்தவனா பேசு, நீயா ஒன்று பேசாதன்னு நான் சொல்லுது போல ரஞ்சித் சொல்றாரு. இதுல என்ன உங்களுக்கு வந்து பட்டுக்குச்சு? தமிழ்நாட்டில் நெருக்கி இரண்டாவது பெரிய சமூகமாக இருப்பது பறையர் சமூகம். இந்த சமூகத்துடைய வாக்கை வைத்து தான் இந்த திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக, இத்தனை ஆண்டு காலமும் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. ஆனால் அந்த பறையர் சமூகத்திற்கென்று ஒரு அரசியலை உருவாக்கி இருக்கிறதா? எத்தனை அமைச்சர்கள் அங்க இருக்காங்க, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, ஒரு அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் தனி தொகுதியில் மட்டும்தான் நிப்பாட்ட முடியும், பொது தொகுதியில் நிப்பாட்ட மாட்டாங்க. நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்றுதான் கலைஞர் கருணாநிதியே கேட்டார். ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்தார்னு சொல்லக்கூடிய கலைஞர் கருணாநிதி, அவர் அர்ப்பணிக்கலாம் செய்யல அப்படின்னு சொல்லக்கூடிய கலைஞர் கருணாநிதியே கேட்டார். இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் அண்ணன் திருமாவளவன் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துல பிறந்து அவருக்கான ஒரு அரசியலை உருவாக்கி இருந்தாலும் சிதம்பரம் தாண்டி விழுப்புரம் தாண்டி அவங்களால பொது இடத்துல நிக்க முடியல. இதான் யதார்த்தம். அதைத்தான் ரஞ்சித் கேள்வி கேட்கிறார். எனக்கான அரசியலை நான் பேசுறேன், எனக்கான அரசியலை நான் பண்றேன், ஆனா நான் இனி பேசாதே, நீ ஏன் கூட வந்துருன்னு நீ சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? நீ என்னைய கா பிஜேபி பூச்சாண்டியை காட்டி என்னைய ஓட்ட இழுத்த, சரி நீ பிஜேபி உள்ள விட்டுருக்கிய, அது யார் விட்டது? இந்த திராவிட கட்சிகள் தான். ஒன்னு திமுக, இல்ல அதிமுக, ஒன்னு எட கருணாநிதி, இல்ல ஜெயலலிதா. ஜெயலலிதா அவர்களாவது தள்ளி தெளிமனையே பொது தொகுதியில் நிப்பாட்டி ஜெயிக்க வச்சாங்க. ஆனா கலைஞர் கருணாநிதி கடைசி வரைக்கும் அதை செய்யவே இல்லை. ஜெயலலிதா கடைசி ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாஜக கூட கூட்டணி வச்சாங்க. அதற்கு பிறகு அதோட முடிச்சு கட்டினாங்க. அதுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியோடு நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி மோடியா லேடியான கடைசி வரைக்கும் இருந்துச்சு. கன்னட பிராமணர் என்று தன்னை சொல்லிக்கொண்ட ஜெயலலிதா அவர்கள் கூட தன் நிலைப்பாட்டில் உறுதியா இருந்தாங்க. ஆனா கலைஞர் கருணாநிதி உறுதியா இருந்தாரா? திராவிடத்தை விட்டு கொடுத்து விட்டார், திராவிடத்துக்கு எதிராக பேசுகிறார், திராவிடத்துக்கு எதிரானதான் தலித்தியம் அவர் ரஞ்சித் பேசுகிற அரசியல், அவர் இப்படி அரசியல் பேசி பிஜேபி போய் சேரப்படுறார், பிஜேபியோட இன்னொரு டீம் தான் ரஞ்சித் அப்படின்னு சொல்லி இப்போ திராவிட ஹைனாக்கள் எழுத ஆரம்பிச்சிருக்குது. எப்படி தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பிஜேபியோட பி டீமு, பிஜேபி இருந்து காசு வருது, பிஜேபி தான் இயக்குறாங்க, திமுக ஓட்டை பிரிக்கிறாங்க அப்படின்னு திராவிடத்துக்கு நேர் கருத்தியலை பேசக்கூடிய தமிழ் தேசிய கருத்தியலை கேவலப்படுத்துகிறாரோ, அதே போல இன்றைக்கு ரஞ்சித் உள்ளிட்ட அந்த நீலம் பண்பாட்டு மையத்தை சார்ந்த இங்கு தலித் அரசியல் பேசக்கூடிய, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலை பேசக்கூடிய எல்லோரையும் இழிவுபடுத்துகிறது திராவிட கூட்டம். அவர் கேட்கறது ரொம்ப எளிமையான கேள்விதான். வேங்கைவயல் சம்பவம் தம் இந்தியாவிலேயே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்திய சம்பவம். இது குறித்து இந்த முற்போக்காளர்கள், சோகால்டு முற்போக்காளர்கள், திராவிட வகைராக்கள் கண்டித்து விட்ட அறிக்கை எத்தனை? தீக்கதிர்லையோ விடுதலையிலையோ விட்ட அறிக்கை என்ன? எத்தனையோ திராவிட இயக்கங்களுக்கு எத்தனை பேர் வேங்கைவயலுக்கு போயிருக்காங்க, எத்தனை பேர் வேங்கைவயல் குறித்து பேசியிருக்காங்க? இந்த தேர்தல் அரசியல்ல வேங்கைவயல் சம்பவம் பேசப்பட்டதா? சேலம் திருமலைகிரியில வேங்கைவயலுக்கு இங்க மலத்த கலந்தான், அவன் வார்த்தையில மலத்த கலந்தான். சேலம் திருமலைகிரியில திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் மாணிக்கராஜன் ஒருத்தர், அவரு அந்த திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போன ஒரு ஆதி தமிழ்குடி பறைய சமுதி சார்ந்த ஒரு தம்பியை அவ்வளவு இழிவாக அவங்க அப்பா அம்மாவுக்கு மத்தியில இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தையும் பயன்படுத்தி பேசினார். அவர் மீது வந்து பிசிஆர் வழக்கு போடப்பட்டது. பிசிஆர் வழக்கு போட்டு நாலே நாள்ல பெயிலில் வந்த ஒரே ஆள் அவர் தான். பிசிஆர்னா குறைந்தபட்சம் ஒரு மாசம், ஆனா நாலு நாள் வெளியே கொண்டு வந்தாங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ். அப்போ அது குறித்து எத்தனை பேர் இந்த தேர்தல் அரசியல பேசியிருப்பாங்க, எத்தனை பேர் இந்த மேடைகளில் பேசியிருப்பாங்க, எத்தனை பேர் தீக்கத்தில் விடுதலையில அதை கண்டிச்சிருப்பாங்க. அப்போ ரஞ்சித் பேசல என்ன தப்பு இருக்கு? ஒருவன் ஒரு கருத்தியல பேசுறான்னா அவன் பேசுறதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும். அவன் என்ன பேச வரான், எதுக்காக பேச வரான், அவனுடைய நோக்கம் என்ன, இன்டென்ஷன் என்ன, அவன் தமிழ் இனத்துக்கு எதிராக பேசுறானா இல்லை தமிழ் இனத்துக்கு ஆதரவாக பேசுறானா, இல்லை யாருக்கு வேலை செய்யறான் அப்படிங்கிறத பார்க்கணும். ரஞ்சித்துடைய நிலைப்பாடுகள்ல அவருடைய கருத்தியல்கள்ல சின்ன சின்ன முரண்கள் இருக்கலாம், அது வேற. சின்ன சின்ன முரண் தான், பெரிய முரண்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன முரண். அந்த தலித் அப்படிங்கிற வார்த்தையை நான் கூட ஏற்கலை. ஆனா அவர் பேசுகிற அரசியல் நூறு விழுக்காடு மக்களுக்கானது, அது எந்த மாற்று கருத்து இல்லை. மக்களுக்காக தான் அவர் பேசுகிறார். அவர் படைப்புகளும் மக்களுக்காக இருந்திருக்குது. கபாலியா இருக்கட்டும், காலாவா இருக்கட்டும், சமீபத்தில் வந்த படமா இருக்கட்டும், இப்போது வர இருக்கிற தங்கலா இருக்கட்டும், எல்லாமே மக்களுக்கானதான். அந்த மக்களுடைய வலியை வழி சார்ந்த ஒருத்தன், வலியை பார்த்த நேரில் பார்த்தவன் தான் அந்த வலியை வந்து உணர்ந்த ஒருத்தன் படைப்புலாக கொண்டு வரான். அதில் இன்னொன்று, அதை தாண்டி அவர் ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்து கிடையாது. ரஞ்சித்லாம் ஒரு டைரக்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. ரஞ்சித் அவருடைய பேச்சை விட ரொம்ப சிறப்பாக இருந்தது வந்து ஷாலின் அவருடைய பேச்சு. ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தாங்க. ஒரு பெண்ணியவாதியாக, ஒரு தலித் ஆக்டிவிஸ்டாக, ஒரு ஒரு முற்போக்குவாதியாக எல்லா வடிவங்களையும் அறியப்படக்கூடியவங்க. அவங்களோட பேச்சு ரொம்ப இயல்பா, வலியை வந்து ஒரு போல்டா கடந்தது. ஆமா வலிதான், ஆனால் அதை வேற வடிவத்தில் ரொம்ப போல்டா ஒரு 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 திமிரா, அவங்களே சொன்னாங்க திமிரா பேசுறாம திமிரா பேசுறேன் அப்படின்னு பேசுனாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவங்களுடைய பேச்சினுடைய தொடர்ச்சியிலிருந்து பார்க்கும்போது இளையராஜாவை இந்த திராவிடர்கள், இந்த திராவிட கூட்டம் எப்படி அணுகுகிறது, எப்படி பார்க்கிறது என்பதிலிருந்து அவங்க பேச தொடங்கினாங்க. அதுதான் அந்த ஒட்டுமொத்தமான வாதத்துக்குமே ஆரம்ப புள்ளின்னு சொல்லலாம். இளையராஜா பாரதிய ஜனதா கட்சியில ஒரு ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு என்பதற்காகவே இளையராஜாவை அவ்வளவு கேவலமாக இந்த திராவிட கூட்டம் மட்டம் தட்டியது, இன்னமும் மட்டம் தட்டுகிறது. இளையராஜாவோட பாட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அவ்வளவு இழிவான வார்த்தைகள்ல வசைபாடுகள் திராவிட கூட்டம். அவங்கள தான் செருப்பை கரட்டி அடிச்சிருக்காரு ஸ்டாலின். இளையராஜா ஆகச்சிறந்த படைப்பாளி, அவர் மேலானவனா? ஆமா, மேலானவர் தான். இளையராஜா அளவுக்கு இந்தியாவில் ஒரு மேலானவன் இருக்க முடியாது. உடனே திராவிட கூட்டம் கேட்கும், இளையராஜா கடவுளுக்கு இணையானவரா? கடவுளை விட மேலானவர். கலைஞர் கருணாநிதியுடைய தீவிர பக்தரா இருக்கலாம், ஸ்டாலினுடைய தீவிர பக்தரா இருக்கலாம், அண்ணாதுரையுடைய தீவிர பக்தரா இருக்கலாம். ஆனா ஸ்டாலின் பேச்சு தினமும் போட்டு நீ கேட்டுருவியா? கருணாநிதி பேச்சு தினமும் கேட்டுருவியா? உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சு தினமும் கேட்க முடியுமா? ஆனா இளையராஜா பேட்டை பாட்டை இருபத்தி நாலு மணி நேரம் கேட்க முடியும், சலிக்காது. ஒவ்வொரு மாலையிலும் நடைபயிற்சி ஒரு நடைக்கு வாக்கிங் போறோம், ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் போறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரத்துலையும் ஐயா இளையராஜாவுடைய பாட்டை கேட்கலாம். ஆனா ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கும் கலைஞர் பேச்சை தினமும் ஒரு நாள் கேட்கலாம். அதே பாட்டை நீங்க வந்து கேளடி கண்மணி படத்தில் ஒரு பாட்டையோ இல்லை வந்து வளையோசை கலகல பாட்டையோ ஆயிரம் முறையில் ஐயாயிரம் முறை கேட்டாலும் சலிக்காது. ஏன்னா அதுதான் இளையராஜா. நீங்க நம்மளுடைய பிடித்த தலைவருடைய பேச்சை கூட ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, நாலு முறை, அப்புறம் போர் அடிச்சிடும், அவ்வளவுதானப்பா அந்த வார்த்தை அப்படின்னு. ஆனா இளையராஜாவுடைய ஒரு பாட்டை ஓராயிரம் முறை கேட்டாலும் சலிக்காது, ரிப்பீட் மோட்ல போட்டாலும் சலிக்காது. அப்ப இவங்க எல்லாரையும் விட இளையராஜா மேலானவர் தான். அவர் தன்னுடைய ப படைப்புகளுக்கு என்று ஒரு ஒரு அங்கீகாரம் வேணும்னு சொல்றாரு. ஆமா, அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கணும், அது அரசே கொடுக்கணும். ஆனா அவர் அவருடைய அவருடைய போட்ட அவருடைய பாடலுக்கான வெகுமதியோ இது அவருக்கான என்ன சொல்றது சன்மானமோ இதுவரைக்கும் சரியாக வழங்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. இன்னைக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இளையராஜா ஒரு பாட்டு போட்டிருப்பாரு, அன்னைக்கு அஞ்சு லட்சம் அதனுடைய மதிப்பா இருந்திருக்கலாம். இன்னைக்கு அந்த பாட்டு பல கோடி முறை கேட்கப்பட்டிருக்கும். ஆனா யாருக்கு அந்த மதிப்பு போகுது? அது தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் போகுது. அதனால அவர் தனக்கான உரிமையை கேட்கிறாரு. அது அவருடைய சட்ட போராட்டம், அதுல ஒரு வென்று வரணும் என்பது அடிப்படை உரிமை. ஆனா அதை வைத்துக்கொண்டு இளையராஜா வந்து சின்ன புள்ளத்தனமா இருக்காரு, இளையராஜா வந்து ரொம்ப சிறுபுள்ளத்தனமா நடந்து கொள்றாரு, அவர் வந்து ஒரு பிற்போக்குவாதி, அவர் முற்போக்குவாதி கிடையாது, அவர் பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் சார்ந்த சாதியை வைத்துக் கொண்டு அவரை இழிவுபடுத்துவதை மிக வன்மையாக கண்டிச்சிருக்காங்க ஸ்டாலின். நாங்கள் தான் தலித்துகளுக்கு பாதுகாப்பு, நாங்கள் தான் ஆதி தமிழ் குடிகளுக்கு பாதுகாப்பு, நாங்கள் தான் ஆதி திராவிடருக்கு பாதுகாப்புன்னு சொல்றீங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தன் வந்து ஒரு ஏலக்காய் தோட்டத்துல ஒரு தேயிலை தோட்டத்துல வேலை பார்த்த ஒரு குடும்ப பின்னிருந்து ஒருத்தன் வந்து இன்னைக்கு உலகம் வியக்கக்கூடிய ஒரு இசையை கொடுத்திருக்காரு. அவரை இதே திராவிட கட்சியோட கூட்டணி வைத்த காங்கிரஸ் கட்சியுடைய ஈரோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈவி கே செலங்கவன், நீ இன்னைக்கு வந்து பறையடிச்சுக்கிட்டு இருந்த, இன்னைக்கு வந்து இப்ப பாட்டு போட்டா நீ பெரிய ஆளா, நீ பெரிய சாதி ஆயிருவியா, உயர்ந்த சாதி ஆயிருவியா அப்படின்னு கேட்கிறாரு. இதை அங்க அதே மண்ணில் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் உட்கார்ந்துருக்காங்க, கைத்தட்டி ரசிக்கிறாங்களே ஒழிய அவருக்கு கண்டனம் தெரிவிக்கல. அந்த திராவிட இயக்கங்களோ எங்களுடைய கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ திமுகவோட கூட்டணி வைத்திருக்கிற எந்த இயக்கமும் ஈவி கே இளங்கோவனுடைய பேச்சை கண்டிக்கல. அவருக்கு போய் ஈரோட்டில் தேர்தல் வாழை பார்த்து முறவாசல் பண்ணாங்க. அதை ஸ்டாலின் மரியா லாரன்ஸ் வந்து கண்டிக்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
வயது கிட்டத்தட்ட மேல் ஆக போகின்றது இளையராஜா. இந்த இளையராஜாவிற்கு ஒரு தடவை பட்டால் போதாது. இதே போல்தான் தந்தை பெரியார் படத்திற்கு இசையமைக்க மாட்டேன் என்று சொன்னவர் தான் இந்த இளையராஜா. இப்படிப்பட்ட ஜென்மங்களை ஒழித்தாக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தமிழர் தலைவர் வீரமணி அவர்களைப் போல் கரங்களை பலப்படுத்த வேண்டும்.
திராவிட கும்பலை பொறுத்தளவுல அவங்கள விட அறிவா, அவங்க எவனும் அறிவா பேச மாட்டாங்க, ஆனா அவங்கள விட அறிவா, அவங்களோட இந்த புத்திசாலித்தனமா, அவங்கள விட இலக்கியம் குறித்து யாரும் பேசிடக்கூடாது. இப்போ இந்த திராவிட கும்பலில் இலக்கியம் சார்ந்து பேசக்கூடிய ஆட்களே திமுகவில் இல்லை. இருந்த ஒன்று ரெண்டு பேரும் அழிஞ்சு போயிட்டாங்க, இல்லை அவங்கள முடக்கிட்டாங்க, இல்லை வளர விடாமல் தடுத்துட்டாங்க. அப்போ பா ரஞ்சித்து, இந்த நீலம் பண்பாட்டு மையம், இந்த வானம் கலை திருவிழா, ஸ்டாலின் மரியா லாரன்ஸ், ஆதவன் தீட்சண்யா, இவங்க எல்லாருமே கொஞ்சம் அறிவா பேசுறாங்க, கொஞ்சம் ஆற்றலோடு பேசுறாங்க, வேற ஒரு தத்துவத்தை பேசுறாங்க, வேற ஒரு புரிதலோடு பேசுறாங்க. அப்படிங்கும்போது நம்மளுடைய வாக்கரசியலுக்கு, ஓட்டரசியலுக்கு, தேர்தல் அரசியலுக்கு பாதிப்பு வந்துருமோ, இந்த மக்களுடைய வாக்கை நம்ம பேக்கேஜ் மாதிரி பெற்று வச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்களுடைய ஒரு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு கூட ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கொடுத்து அப்படி பேக்கேஜ் மாதிரி வச்சுக்கிறோம், இதை ரஞ்சித் உடைச்சிருவாரோ, அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்திடுவாரோ அப்படிங்கிற பயத்துல இப்ப ரஞ்சித்தை பிராண்ட ஆரம்பித்திருக்கிறது இந்த திராவிட ஹைனாக்கள். தமிழ்நாட்டிலேயே அதிக சாதி வெறி பிடித்த கட்சி அப்படின்னா சொல்லுவாங்க, கொங்கு நாடு மக்கள் கட்சி, கருணாஸ் கட்சி, சிறுதர் வாண்டியார் கட்சி, சேதுராமன் கட்சி, இல்லை ஏதாவது ஒரு நாடார் கட்சி, இது எல்லாத ஒரு ஒரு வன்னியர் கட்சிமா? இல்லை, தமிழ்நாட்டிலே அதிக சாதி வெறி பிடிச்ச ஒரு கட்சி இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். திமுக கட்சிக்காரன்ட்ட நீங்க நேரடியாக உட்கார்ந்து பேசி பார்த்தாதான் அவனுடைய சாதி வெறியும் அவனுடைய மத வெறியும் வெளிப்படும். சமீபத்தில் கூட இந்த திராவிட கும்பல், சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய கும்பல் இஸ்லாமியர்கள் மீது எவ்வளவு வெறுப்பை காட்டுச்சு அப்படின்னு தெரியும். இந்த ஜும்மி வண்ணக்காவியல்னு ஒன்று, அவன் திராவிட ஆதரவு, அவனும் தன்னை வந்து ஒரு தலித் ஆக்டிவிஸ்டா காட்டிக்குவான். ஆனா இஸ்லாமியர் மீது வெறுப்பை கொட்டுறான். ஆனா அவன் வந்து நேரடி திராவிட ஆதரவாளன், அப்படி கொட்டுறான் வன்மத்தை, அவ்வளோ கேவலமா ஒருமையில இழிவா ஆபாசமா பேசுறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக கட்சிக்காரன் நெருங்கி நீங்க பழகி பார்த்தா அவனுக்கு தெரியும் அவன் எவ்வளவு சாதிய அடக்குமுறையை கையில வச்சுக்கிறான்னு. திமுகவில் இதுவரைக்கும் வென்ற கவுன்சிலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், சேர்மன்கள், இவங்க எல்லாரையும் எவ்வளவு இழிவாக திமுக நடத்துகிறது என்று அவங்க கிட்ட நேரடியாக நீங்க பேசினா தெரியும். திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மேயரு, அந்த திருநெல்வேலியிலே வென்ற ஒரே ஒரு அருந்ததியர் சின்னத்தாயின்னு சொல்லி சமாதானபுரத்தில் ஒரு கவுன்சிலர், அவங்களை சாதி ரீதியாக இழிவுபடுத்தினால அவங்க கவுன்சிலர்ல இருந்து நான் விலகிக்கிறேன்னு சொல்லி கடிதம் கொடுத்துட்டு விலகிட்டாங்க. இதை விட திராவிடத்துடைய சாதி வெறிக்கு, திமுகவுடைய சாதி வெறிக்கு வேற எடுத்துக்காட்டு வேணுமா? கீழ்நிலையில மட்டும் இல்ல, அமைச்சர், உயர்கல்வித்துறை அமைச்சர், மூன்று நான்கு முறை அமைச்சர், ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினர், கலைஞர் கருணாநிதியோடு நெருக்கமாக இருந்தவர், பெரியார முழுமையா படிச்சுட்டு வந்தவர் பொன்முடி, ஏமா நீ எசிதானமா அப்படின்னு கேட்கிறாரு. பெண்கள் குறித்தும் ஒரு பார்வை அப்படித்தான், ஒடுக்கப்பட்ட சமூகம் குறித்தும் ஒரு பார்வை அப்படித்தான்.
அதே போலதான் ஆர் எஸ் பாரதி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் போட்டது பிச்சை அப்படின்னாரு. அது பிச்சை அல்ல, அது அம்பேத்கர் போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் கொடுத்த உரிமை, அடிப்படை உரிமை. அந்த உரிமையை பிச்சைன்னு சொன்னாரு. யாரும் கண்டிக்கலையே.
தமிழ்நாட்டிலே கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வரதராஜன் உட்கார வைத்தார். அதற்கு பிறகு ஏழு எட்டு ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
அவருடைய மகனும் அதே அதே பாங்கில தான் சொன்னாரு. அது ஒட்டுமொத்தமான திராவிட கூட்டத்துடைய மனநிலையின் மனநிலையை செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி பா.ரஞ்சித் வந்து சொல்லிட்டாரு. அதனால இந்த கும்பல்களுக்கு இப்போ உண்மை வெளிப்பட்டுருச்சே, நாம இவங்களை வந்து ஒரு ஒரு பேக்கேஜ் மாதிரி வச்சிருந்தோமே, இப்போ அதை இவர் விழிப்புணர்வு அடைய வைக்கிறாரே அப்படின்னு சொல்லி தான் கோவம் வருது. தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக விதைப்பேன் அப்படின்னு தமிழ் தமிழர் என்று பேசிய கருணாநிதி தமிழர்களுக்குன்னு ஒரு வாக்கு வச்சிருந்தார். தமிழ் தமிழர் அந்த கூட்டத்தை அப்படியே பேக்கேஜ் வச்சிருந்தார். அதை சீமான் உடைச்சிட்டாருன்னு அண்ட் சீமான் மேல கோவம், ரஞ்சித் இதை உடைக்கிறாருன்னு ரஞ்சித் மேல கோவம், ஸ்டாலின் மரியா லாரன்ஸ் வந்து ஒரு இந்த திராவிடத்துடைய அத்தனை போலி முகத்திலையும் கிழிச்செறிறாங்க, அதனால அவங்க மேல கோவம். ஒரே ஒரு சைக்காலஜிஸ்ட் அவங்க ஷாலினின்னு நினைக்கிறேன், அவங்க பெரியார் குறித்த இந்த பெரியார் இயக்கங்கள் குறித்த இந்த முற்போக்காளர்கள் இந்த பெயர் இருக்கக்கூடிய இந்த பிற்போக்காளர் குறித்து பேசியதற்காக அவங்கள கேவலப்படுத்தினாங்க. உண்மையை யார் யார் பேசுறாங்களோ அவங்க அத்தனை பேரையும் திராவிட கூட்டம் கேவலப்படுத்தும், அசிங்கப்படுத்தும், உருவ கேலி செய்யும். இந்த சமூக வலைதளங்கள் இயக்கக்கூடிய ஷாலின் அவர்கள் குறித்து மிக மோசமாக அவளை குண்டச்சி, கருப்பா இருக்கிறா, கொண்டையில வந்து மல்லிப்பூ என்னெல்லாமோ ஒய்யார கொண்டையாம் தாளம் பூவாம் உள்ளே பார்த்தால் ஈரும் வேணுமா அப்படின்னு சொல்லி அவ்வளவு இழிவாக ஒரு பெண் பெண்களுக்கான அரசியல் பேசுகிறோம், பெண்களை நாங்கள் தான் முன்னேற்றுகிறோம், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கென்ற அவல நிலையை போக்கி நாங்கள் பெண்களுக்கான இடஒதுக்கீடு வாங்கி தந்தோம், பெண்களுக்கு வாரிசு வாங்கி கொடுத்தோம், பெண்களுக்கு சொத்துரிமை வாங்கி கொடுத்தோம், பெண்களுக்கு என்னெல்லாமோ செஞ்சோம் அப்படின்னு சொல்லுகிற திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான் ஒரு பெண்ணாக, ஒரு தலித் ஆக்டிவிஸ்டாக, ஒரு சமூக ஆர்வலராக அறியப்படுகிற ஸ்டாலின் மரியா லாரன்ஸ் குறித்து அவ்வளவு இழிவா பேசுறாங்க. இந்த திராவிட கும்பலுக்கு பா.ரஞ்சித் மேல என்ன கோவம்னா, அவர் தன்னை வந்து ஒரு பெரியாரிஸ்டா காட்டிக்கொண்டா, தன்னை ஒரு திராவிட திராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு காட்டிக்கொண்டா இவங்களுக்கு சூப்பர் சூப்பர் ரஞ்சித் அவர்களே உங்க படைப்புலாம் சிரமையா இருக்கும்பாங்க. அவரை தன்னை ஒரு அம்பேத்கரிஸ்டாக கருதுகிறார், அம்பேத்கரிஸ்டாக தான் அறியப்படுறார், அம்பேத்கரிஸ்டாக தான் அவர் வந்து தன்னை காட்டிக்கொள்ள முற்படுறாரு. அப்போ நாங்கள் பெரியார் இருக்கும்போது, கலைஞர் இருக்கும்போது, எங்க சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கும்போது உங்களுக்கு தனியா எதுக்கு அம்பேத்கர்? அம்பேத்கர் சரிதான், ஆனா அவரை மட்டுமே நீங்க ஏன் துடுக்கி பிடிக்கிறீங்க அப்படிங்கிறதான் இங்க இருக்கக்கூடிய திராவிட ஹைனாக்களுடைய வேதனையே. ஆனால் அவர் அந்த அந்த அம்பேத்கருக்கும் அவருடைய கோட்பாட்டுக்கும் அவருடைய தத்துவத்துக்கும் உண்மையா இருக்காரு. நீங்க பெரியாருக்கும் அவர் கோட்பாட்டுக்கும் தத்துவத்துக்கும் திராவிட உண்மையா இருந்திருக்குதா? பெரியார் செஞ்சதை செய்றீங்களா? இல்ல பெரியார் சொன்னதை செய்றீங்களா? இல்ல பெரியார் சொன்னதையாவது பேசுவீங்களா? அவர் பேசுனதை பேசுவீங்களா?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.